அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கற்பிக்கும் முறைகள் அப்படிங்கிற பாடப்பகுதியில் இன்னைக்கு தமிழ் கற்பித்தல் முறைகள் எந்த மாதிரி இருக்குது, இன்றைய கல்வி சூழலில் சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தில் மொழி பாடம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதனால அதற்கான கற்பித்தல் முறைகளும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அந்த மாதிரியான கற்பித்தல் முறைகளில் தமிழ் கற்பித்தல் அப்படின்னு சொல்லும் பொழுது செய்யுள், உரைநடை, இலக்கணம், துணைப்பாடம் சொல்லி 4 கேட்டகரியில் ஒவ்வொரு அளவுலையுமே வந்து கற்பித்தல் முறைகள் இன்றைய கல்வி சூழலில் பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்த மாதிரியான கற்பித்தல் முறைகளில் இன்றைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி என்ன புதுமைகளை நம்ம கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வகுப்பில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்றைய கல்வி சூழலில் வந்து தமிழ் மொழி கற்பித்தல் முறையை பார்க்க போறோம். தமிழ் மொழியில வந்து மொத்தம் 4 பிரிவுகளாக இன்றைய கல்வி சூழலை வந்து வச்சிருக்காங்க. அதுல வந்து நான் இப்போ உரைநடை கற்பித்தலை வந்து பத்தி பேச சொல்ல போறேன். உரைநடை அப்படின்றது என்னன்னா, இலக்கணம், செய்யுள் கவிதைக்கு மாறாக வந்து அமையக்கூடியதான் வந்து உரைநடை. இது வந்துட்டு சொற்கள் வந்து எளிமையாகவும் எளிய மொழியிலையுமே உணர்வுகளை வெளிப்படுத்துற மாதிரி வந்து எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரியான வடிவமைப்பில் வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து என்னென்னலாம் இருக்கலாம்னா, ஒரு கட்டுரை வடிவில் இருக்கலாம், சிறுகதையாக இருக்கலாம், இல்லை ஒரு வாழ்க்கை வரலாறாக இருக்கலாம், இல்லை ஒரு இந்த மாதிரியெல்லாம் வந்து அதில் வந்து இருக்கலாம். இது எப்படி இன்றைய கல்வி சூழலில் வந்து ஆசிரியர்கள் வந்து சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் வந்து சும்மா அப்படின்னா என்ன, இது வந்து என்ன சொல்ல வர்றாங்கிறத ஒரு வெறும் சொற்பொழிவு மூலியமா வந்துட்டு ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு சொன்னாங்க. இப்போ இன்றைய கல்வி சூழலை வந்து உரைநடையை எப்படி ஆசிரியர்கள் கற்பிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து நிறைய கதாபாத்திரங்கள் இடம்பெயருது அப்படிங்கும்போது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவங்களுக்கு தகுந்த கதாபாத்திரம் கொடுத்து ஒரு நாடக வடிவை நான் வடிவமைக்கலாம், குழு விவாதமாக வந்து நான் வடிவமைக்கலாம், வினா கேட்டு அவங்களுக்கு விடை சொல்றது மூலியமா அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கலாம். இது வந்து முழு இல்லைன்னா வந்து அது தொடர்பான ஒரு விஷுவல் ஆடியோவை வந்து ஸ்மார்ட் போர்டு மூலியமா வச்சு அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கலாம். இப்போ இதனால அந்த மாணவர்களுக்கு என்னென்ன பயன் அடைவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து நிறைய சொற்களஞ்சியம் வந்து வளர்ச்சி அடையும், எழுத்துத்திறன் வந்து வளர்ச்சி அடையும், எளிமையாக சொல்லக்கூடியதுனால அதனால வந்து இப்போ வாசிக்கிறதுலேயே மூலியமா வாசிச்ச உடனே அவங்களுக்கு வந்து கேட்டு அது ஈஸியாக வந்து எளிமையாக புரிஞ்சுக்கிற தன்மை அதிகரிக்கும், ஈஸியாக வந்து வாசிப்பு பழக்கமும் வந்து அதிகரிக்கும். Thank you.
இது வந்துட்டு இன்றைய கல்வி சூழலில் தமிழ் மொழி கற்பித்தலில் நான் துணை பாடம் எடுத்திருக்கேன். இந்த துணை பாடம் வந்துட்டு ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுடைய புரிதல் திறனையும் அவங்களுடைய கல்வி மேம்பாட்டிற்கும் வேண்டிட்டு தான் இது வந்துட்டு பாடப்புத்தகத்தில் அமையப்பட்டிருக்கு. இது வந்து உரைநடை போலவே தான் இருக்கும் இந்த துணை பாடம். அதாவது கட்டுரை, சிறுகதை, அனுபவ குறிப்பு இந்த மாதிரி எல்லாமே அமைஞ்சது தான் இந்த பாடநூலில் அமைஞ்சிருக்கும். இது வந்து ஆசிரியர் வந்து சுருக்கமாக உரத்த குரலில் வந்துட்டு அவங்க மாணவர்களிடம் உணர்ச்சியோடு வெளிப்படுத்துவாங்க. அதுவும் இல்லாமல் பயிற்சி மூலியமாகவும் வெளிப்படுத்துவாங்க. அதில் கதாபாத்திரங்களாக இருந்தாலும் சரி, ஒரு திருப்பு முனையாக இருந்தாலும் சரி, அது வந்து உணர்வு ரீதியாக அவங்க வந்துட்டு வெளிப்படுத்தக்கூடிய முறையில் தான் ஒவ்வொரு பாகமுமே இடம்பெற்றிருக்கும். இது மாணவர்களுக்கு வந்து செயல்பாடு எப்படின்னா, நாடகம் மூலியமாவோ இல்லைன்னா அந்த திருப்பு முனைகள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மொழிகளில் அவங்கள எழுத சொல்லலாம். பின்ன வந்துட்டு கட்டுரை இல்லைன்னா கடிதம் எழுதுறது, இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு நம்ம எழுதும்போது அவங்களுக்கு வந்துட்டு வாசிப்பு திறனும் மேம்படும். அது இல்லாமல் எழுத்தறிவும் திறனும் மேம்படும். இந்த துணை பாடம் மூலிமா என்ன சொல்கிறதுனா, அவங்க மாணவர்களுடைய முன்னறிவும் உணர்வும் பேச்சு நடையும் எல்லாம் வந்து மேம்படக்கூடிய முறையில் அமையுது. Thank you.
இன்றைய கல்வி சூழல் வந்து தமிழ் மொழி கற்பித்தலில் வந்துட்டு செய்யுள் கற்பித்தல் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். செய்யுள் கற்பித்தல் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு இலக்கிய வகைகளில் ஒன்றா இருக்கிறது. பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் வந்து பாடத்திட்டங்கள் வந்து செய்யுள் வந்து ஒரு முக்கியமான இடம் பெறுகிறது. செய்யுள் அப்படிங்கிறது வந்து யாப்பிலக்கணத்தின் அடிப்படையிலும் அதான் எழுத்து, அசை, சீர், தொடை இந்த அடிப்படையில் தான் எழுதப்பட்டிருக்கு. அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. இதுலேயும் வந்து நயம் வந்து சேர்ந்து வந்திருக்கு. அதாவது செய்யுள் அப்படிங்கிறது வந்து ஒலி நயம், ஓசை நயம், யாப்பு, அசை, சீர் இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி சீராக அமைஞ்சு வந்தால் தான் வந்து செய்யுள் அப்படிங்கிறது வந்துட்டு இனிமையாக இருக்கும். தாய்மொழி கற்பித்தலில் வந்துட்டு செய்யுள் ஒரு நீங்காத இடமா இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு குழந்தை வந்து செய்யுளை எப்படி அடிப்படையாக கற்றுக்கிட்டு சிறந்து விளங்குதோ அந்த அடிப்படையில் தான் வேறு பாடங்களை கற்பதற்கு வந்து அது நல்லா ஆக்டிவ் உணர்ச்சியாக இருக்கும். செய்யுள் அப்படிங்கிறது கவிதை போன்ற ஒரு வடிவமும் பாடல் வரிகளால் அமைந்த ஒரு வடிவமாக இருக்குது. செய்யுள் அப்படிங்கிறது இலக்கணம், கவிதை, கதை எல்லாத்துலேயுமே வந்து செய்யுள் வந்து நீங்காத இடம் இருக்குது. ஒரு உரைநடையாக இருந்தால் கூட செய்யுள் வந்து 4 வரி இருந்தால் மட்டும்தான் அந்த உரைநடை சிறப்பு வந்து விளங்குது. நன்றி.
வணக்கம். தமிழ் கற்பிக்கும் முறைகளை இன்றைய கல்வி சூழ்நிலையில் தமிழ் மொழி கற்பித்தல், அதில் வந்து நான் இலக்கண கற்பித்தலை பற்றி சொல்கிறேன். இலக்கண கற்பித்தல் என்பது மாணவர்களுக்கு இலக்கண விதிமுறைகளை வந்து கற்றுக் கொடுக்கறது தான் இலக்கண கற்பித்தல்னு சொல்கிறோம். இலக்கண கற்பித்தலில் என்னென்ன பண்ணுறோன்னா, மாணவர்களுக்கு வந்து அடிப்படையான விதிகளை வந்து கற்றுத்தர்றதும், பிழையின்றி பேசவும் எழுதவும் இந்த இலக்கணத்தில் வந்து மாணவர்களுக்கு கற்றுத்தரப்படுகிறது.
இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி புதிய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரியான கற்பித்தல் முறைகளும் மதிப்பீட்டு முறைகளும் மாறுபட்டு கொண்டிருக்கின்ற இன்றைய சூழலில் அரசும் சரி, மாணவர்களும் சரி, ஆசிரியர்களும் சரி, இன்றைய கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி புதுமையான போக்குகளை ஏற்றுக்கொண்டும் புதியன படைக்கும் ஆற்றலை வகுத்து கொண்டும் புதிய புதிய கற்பித்தல் முறைகளை புகுத்தி கொண்டும் வகுப்பறை சூழலை சிறப்பாக உண்டாக்கினால் மட்டும்தான் இன்றைய கற்பித்தல் சூழலை ஒரு ஆசிரியரால் மகிழ்ச்சியாக கொண்டு போக முடியும். ஆகவே சிறப்புற புதிய கற்பித்தல் முறைகளை படைப்பாற்றல் திறனுடன் ஆக்க சிந்தனையோடு சிறந்த ஒரு கற்பித்தல் சூழலை உருவாக்குவோம். நன்றி.